வேற ஏதாச்சும் சாப்பிட்றியானோ?
அப்பா, இப்போ சாப்பிட்டதே எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குங்க. ஏம்மா, எனக்கெல்லாம் எதுவுமே வேண்டாம்ப்பா.
ஏண்டி கொஞ்சமாக தானடி சாப்பிட்டேன், அதுக்கே இப்படி வயிறு ஃபுல்லானா? ஆமா, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டுடி, பொம்பளை பிள்ளைங்க மட்டும் எப்படி கம்மியாக சாப்பிட்றீங்க?
ஆ, நாங்கள் ஒன்றும் கம்மியாலாம் சாப்பிடல. எங்கள் வயிற்றுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோதானே சாப்பிட முடியும்.
ஹாப்பியானு, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து ஒரு பயம் கூட இல்லாம சாப்பிட்ருக்கோம். சந்தோஷமா இருக்கா இல்லையா?
அது எப்படிங்க சந்தோஷம் இல்லாமல் இருக்கும்? இதுக்கு முன்னாடி சும்மா ஒரு ஜூஸ் குடிக்கலான்னு வந்தால் கூட நான் பயந்து பயந்து வருவேன், யாராச்சும் வந்துருவாங்களா பார்த்துருவாங்களான்னு. ஆனால் இன்னைக்கு ஒரு கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் எவ்வளோ ஜாலியாக சாப்பிட்டேன் தெரியுமா?
<laughs> உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதுடி, என்ன இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக பேசிட்டு இருக்கியே.
சே போங்க, நான் சொன்னால் உங்களுக்கு என்ன என்னை பார்த்தா கிண்டலாக இருக்கா?
அப்படிலாம் இல்லடி செல்லக்குட்டி, நீ ஹாப்பியாக இருக்குன்னு சொல்கிறப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த மாதிரி ஃப்ரீயாக நாம் உட்காந்து சாப்பிடணும்னு தானே இத்தனை நாளாக வெயிட் பண்ணோம். ம் இப்போ பாரு, இனிமே எங்கே போனாலும் எந்த கவலையும் இல்லாமல் ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம். யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரியா?
ம் சரிங்க.
சரி, இப்போ நீ ஹாப்பியாக இருக்கல்ல, அப்பனா இப்போவாச்சும் சொல்லுடி.
என்ன சொல்லணும்?
ம் ஏய், காலையில் நான் தான் சொன்னேன்ல, நீ தான் ரிட்டர்ன் சொல்லவே இல்லையே. இப்போ சொல்லுவியா மாட்டியா?
ஓ அதுவா, ம், இப்போல்லாம் முடியாது, அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்.
ஒரு பையனை ஏங்க வச்சு பார்க்கறதுல இந்த பொண்ணுங்களுக்கு என்னதான் சந்தோஷமா தெரியல.
<laughs> புலம்புங்க புலம்புங்க.
என்னடி என்னையே பார்த்துட்டு இருக்க?
ம் ஒன்றும் இல்லை, என்னமோ தெரியல, இன்னைக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க, அதான் உங்களை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்ருக்கேன்.
பாரா.
ஏங்க, நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சுல. நம்ம சென்னையில் இருந்தப்போ சாப்பிட்டது. ம் நான் அந்த டேஸ் எல்லாம் நினச்சி பார்த்தா நான் எவ்வளோ நாள் நான் உங்களை மிஸ் பண்ணியிருக்கேன் தெரியுமா? இன்றைக்கி தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டேன்.
ஆமா பிரியா, நானுமே அதை நிறைய டைம் நினச்சி பார்ப்பேன். இப்போதான் எனக்குமே ஒரே ஹாப்பியாக தான் இருக்கு. நாமளும் சீக்கிரமாக நம்ம வீட்டில் பெர்மிஷன் வாங்கிட்டு அவங்கள மாதிரியே நாமளும் ஃபேமிலியோட சப்போர்ட்டோட வரணும்டி. அப்படி வந்தோம்னு வையேன், எந்த பிரச்சனையும் இருக்காது, ஜாலியாக இருக்கலாம்ல.
<laughs> அதான் உங்கள் அண்ணா ஒத்துக்கிட்டாருல்ல, நானும் எங்கள் அண்ணிக்கிட்ட பேசிட்டேன், அண்ணி அண்ணா கிட்ட பேசிடுவாங்க, நமக்கும் சீக்கிரமாக பெர்மிஷன் கிடச்சிரும், கவலைப்படாதீங்க.
ம் சரி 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 சரி, வேற ஏதாச்சும் சாப்பிட்றியாடா? Juice, ice cream?
ஐயோ எனக்கெல்லாம் எதுவுமே வேண்டாங்க, நானுமே ஹெவியாக தான் சாப்பிட்ருக்கேன், ஃபுல்லாக இருக்குது. கிளம்பலாமா?
அர்ஜுன் கிளம்பலாமாடா? ஆ கிளம்பலாம் மச்சான். பில் பே பண்ணியாச்சா? டேய், எந்த உலகத்தில் இருக்க? நான் எப்போவோ பில் பே பண்ணிட்டேன். சும்மா தான் இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். வாங்க கிளம்பலாம்.
ஏங்க இங்கே எதுக்குங்க வண்டி நிறுத்துனீங்க?
நீ தான் நல்லா ஹெவியாக சாப்பிட்டேன்னு சொன்னல, உனக்கு இஞ்சி டீ ரொம்ப பிடிக்கும் தானே? இந்த அண்ணா சூப்பராக இஞ்சி டீ போடுவாங்க தெரியுமா? அதான் உன்னை இந்த கடைக்கு கூட்டிகிட்டு போகலான்னு கூட்டிகிட்டு வந்தேன். வாடி, ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு கிளம்பலாம்.
ஏங்க வயிறு ஃபுல்லாக இருக்குங்க, என்னால் எதுவுமே சாப்பிட முடியாது.
அதை ஜீரணம் பண்ணதான் செல்லம் இஞ்சி டீ வாங்கி தரேன். வா, ஒரே ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம். வீட்டில் போய் என்ன பண்ண போகிறோம்?
ஏய் உண்மை சொல்லுங்க, உண்மையாகவே எனக்கு ஜீரணம் ஆகணும்னு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்களா என்ன?
அது ஆமாம், பின்ன வேற எதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்?
ம் உங்களை பற்றி எனக்கு தெரியாது, என்கிட்டயே.
அதான் தெரியுதுல்ல, வா.
வேண்டான்னு சொன்னால் கேட்கவா போகிறீங்க? சரி வாங்க போகலாம்.
டேய் மச்சான், அவ உன் ஆளு தானடா? ம், அவளே தான். அவ என்னடா வேற யார் கூடயோ நின்று கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கா, அவ்வளோ க்ளோஸாக பேசிக்கிட்டு இருக்கா. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸோ? டேய் சும்மா இருடா, நானே ஏற்கனவே கடுப்பாக இருக்கேன், நீ இன்னும் கடுப்பேத்தாத. அவ எப்படி என்னை விட்டு இன்னொருத்தனை லவ் பண்ணிடுறா, இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு நானும் பார்க்குறேன்டா. இப்பே போய் நான் கேட்குறேன், யார் அவன்? ஹாய், ஹலோ, யார் நீங்கள்? நான் உங்களுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையே. நான் உங்களுக்கு ஹாய் சொல்லலைங்க, என்னோட லவ்வருக்கு ஹாய் சொன்னேன். உங்கள் பக்கத்தில் நிற்கிறாங்கல்ல, அவங்க என்னோட லவ்வர், அது அதனால தான் ஹாய் சொன்னேன். என்ன? இல்லைங்க, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். இவங்க எனக்கு ஒய்ஃபாக வர போகிறவங்க. அட இல்லைங்க, நான் கரெக்டாக தான் பேசுகிறேன். வேணா அவங்கக்கிட்டே திரும்பி கேட்டு பாருங்க. அவங்களும் நானும் லவ்வர் தானே அவங்களே சொல்லுவாங்க. திரும்பி கேட்டு பாருங்களேன். டேய் என்னடா மச்சான் எதேதோ சொல்லிட்டு இருக்க? அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணவே இல்லையே, ஏன்டா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? டேய் சும்மா இருடா, எனக்கு எல்லாம் தெரியும். அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு மட்டும் ஓகே சொல்லி கல்யாணம் வரையும் போயிருப்பா. கொழுப்பு தானே. எப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துறாங்கன்னு நானும் பார்க்குறேன்டா. ஏதாச்சும் அது இதுன்னு சொல்லி அவங்கள பிரிக்கல. நீ சும்மா உன் வேலையை மட்டும் பாரு, அமைதியாரு. என்ன சார் என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? அவங்க கிட்ட திரும்பி கேளுங்க. இவன் என்ன லூஸா இருப்பானோ? லூஸ் மாதிரியே பேசுறான்.
இவர் இருக்கப்பவாடா வந்து நீ பிரச்சனை பண்ணணும், இவரை பற்றி தெரியாமல் பண்ணுற. ம் என்ன ஆக போறியோ தெரியலடா.
அனு என்னடி இவன் என்னமோ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கான்.
ஏங்க நான் தான் சொன்னேன்ல, ஒருத்தன் என்னை லவ் பண்ணுறதா டார்ச்சர் பண்ணுறான்னு. அது வேற யாரும் இல்லை, இவன் தாங்க.
என்ன அனு சொல்ற? இவனா? இவனை பார்த்தா ஜோக்கர் மாதிரி இருக்காண்டி. இவனா உன்னை அந்த அளவு டார்ச்சர் பண்ணான்னு சொன்ன?
ஆமாங்க, பார்க்க தான் அப்படி இருக்கான். அவன் எவ்வளோ டெரராக பேசுனான்னு தெரியுமா?
ஐயோ, இவனுக்கெல்லாம் அந்த அளவு சீன் இல்லம்மா, நான் பாத்துக்கிறேன் விடு. ஹலோ சார், உங்களை தான் சார் நான் ரொம்ப நாளாக பார்க்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். நீங்கள் தானே அது? இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. ம் சரி சொல்லுங்க, நான் கேட்குறேன். சார் இவ்வளோ நேரம் நான் அதை தானே சார் சொல்லிட்டு இருக்கேன். இவங்க வந்து எனக்கு மனைவியாக வரப்போகிறவங்க. ஆனால் என்கிட்ட என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க சார். இவங்களை நம்பவே நம்பாதீங்க.
ஓ அப்படியா? ம் சரி. இவங்க இவங்கன்னு சொல்றீங்களே, இவங்க பேர் என்ன? அது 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 அவங்க பேரு பேரு அது அது வந்து ஏண்டா டேய், அவ பேரு கூட என்னன்னு தெரியல, அவளை நீ லவ் பண்ண, அவ உனக்கு ஒய்ஃபா வர போறவ, நீ தானாடா அது? உன்னை நான் என்னைக்கோ பார்க்கணும்னு சொன்னேன், இவ தான் தேவையில்லாம பயந்து எதுவுமே பண்ண விடாம பண்ணிட்டா. எவ்வளவு தைரியம் இருந்தா இவ பின்னாடியே நீ சுத்திட்டு இருந்திருப்ப. டேய் என்ன ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? நான் யாருன்னு தெரியுமாடா? ஏய் நீ எவனா இருந்தா எனக்கு என்னடா, இவ ஏன் பொண்டாட்டி. இனிமே இவ பின்னாடி நீ சுத்தனன்னு நான் பார்த்தேன், போலீஸ் கிட்ட சொல்லி உள்ள வச்சு முட்டி முட்டி தட்டிடுவேன் பாத்துக்கோ. டேய் நீ போலீஸ்னு சொன்னா நான் பயந்துருவேனா? நான் யார் தெரியுமா? இந்த ஏரியா கவுன்சிலரோட பையன்டா. நான் சொன்னேன்னா போலீஸ் உன்னை வந்து புடிச்சிட்டு போயிடும் பாத்துக்கோ. ஏய் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற, வாயை உடச்சிருவேன் பார்த்துக்கோ. இதுவே என் பொண்டாட்டி, இனிமே இவ பின்னாடி சுத்துனதை நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஏங்க பிரச்சனைலாம் எதுவும் வேண்டாங்க, வாங்க போகலாம்.
என்னடி நீ அழகா இருக்கன்னு திமிரா? அந்த திமிருல தான் இப்படி பண்ணிட்டு இருக்கியா? இங்க பாருடி, என்ன வேணான்னு சொல்லிட்டல, நீ எவன் வேற எவன் கூடவும் வாழ முடியாதுடி. அந்த மாதிரி உன்னை நான் பண்றேனா இல்லையான்னு பாரு. ஏய் வாயை உடச்சிருவேன், இன்னொரு முறை அவன் முன்னாடி குரலை ஒசத்தி பேசுனேன் அவ்வளோதான் பார்த்துக்கோ.
ஏங்க சொன்ன கேளுங்க, வாங்க போகலாம். ஏங்க ப்ளீஸுங்க, வாங்க வாங்க போகலாம் வாங்க.
இங்க பாருடா, இதுதான் லாஸ்ட் வார்னிங். இன்னொரு முறை நான் இவ பின்னாடி உன் நீ சுத்துறத பார்த்தேன், அந்த இடத்துல உன்னை புலி போட்டுற மகனே. இதுதான் கடைசியா இருக்கணும். டேய் உனக்கு என்னை பத்தி தெரியவே தெரியாது, எனக்காடா கடைசி வார்னிங் கொடுக்குற? உன் கண்ணு முன்னாடியே அவளை நான் கல்யாணம் பண்றனா இல்லையான்னு பாருடா. டேய் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்ட இந்த மாதிரி சொல்லுவ? நீ என்ன பண்றன்னு நானும் பாக்குறேன்டா. இவ பக்கம் இனிமே வர மாதிரி நான் கேள்விப்பட்டா கூட உன்னை உரு தெரியாம அழிச்சிருவேன் பாத்துக்கோ. இவ என்னோட பொண்டாட்டி, எனக்கு மட்டும்தான், ஞாபகத்துல இருக்கட்டும். இனிமே இவன் உன் பக்கம் வரட்டும், அப்புறம் தானே நான் யாருன்னு இவன் பாப்பான். வா போலாம். டேய் அவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா என்கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு போறான். அவனுக்கு முதல்ல நான் யாருன்னு காட்டணும்டா. டேய் சும்மா இருடா, அவங்கள பார்த்தா ரெண்டு பேரும் லவ் பண்ற மாதிரி தெரியுது, நீ ஏன்டா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஏய் அப்புறம் நான் மட்டும் லவ் பண்ணலையா என்ன அவளை? யாரு நீ? அவளை உண்மையா லவ் பண்ணன்னு சொல்லு. அவ அழகா இருக்கா, அவளை அடையணும்னு மட்டும்தானே நீ ஆசைப்பட்ட. அவங்க ரெண்டு பேரும் உண்மையாவே லவ் பண்றாங்க. இவளை விட்டுடா மச்சான், வா போலாம் நாம. ஆமாடா, அவ அழகா இருக்கா, அவளை அடையணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனா இவன் எப்ப இவ்வளவு திமிரா என்கிட்ட பேசிட்டு போனானோ, நான் தாண்டா அவ கழுத்துல தாலி கட்டுவேன். என்னை தவிர அவன் எப்படி தாலி கட்டுறான்னு நானும் பாக்குறேன்டா.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் முன்னாடியே அணுகிட்ட இப்படி பேசுவான்? அவனெல்லாம் எனக்கு வர ஆத்திரத்துக்கு எல்லாம் இவ்வளோ சொல்லணும். நான் அவன் பின்னாடி சுத்துறான்னு சொன்ன அன்னைக்கே சொன்னேன், நான் வந்து ரெண்டு திட்டு திட்டுறேன்டி, நான் ரெண்டு போட்டு போட்டேன்னா அவன் அதுக்கப்புறம் உன் பின்னாடியே வர மாட்டான். இவ கேட்டாளா என் பேச்ச?
ஐயோ, இவர் என்ன இன்னும் கோவமாக இருக்காரோ? ஏங்க,
என்னடி சொல்லு.
நீங்கள் இப்போ ஏங்க இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? நீங்கள் இன்னும் அதை மறக்கலையா?
எதடி மறக்க சொல்ற? அவன் எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் முன்னாடியே அப்படி பேசுவான்? அப்பனா நான் இல்லாத டைம்ல உன்கிட்ட எப்படிலாம் நடந்திருப்பான்? நான் எப்போ சொன்ன உன்கிட்ட அவனை வந்து நான் வார்ன் பண்றேன்னு என் பேச்ச கேட்டியா? அப்பவே நம்ம வார்ன் பண்ணியிருந்தா அவனுக்கு இவ்வளோ தைரியம் வந்திருக்குமா சொல்லு?
சரி, அதான் நீங்கள் திட்டிட்டீங்கல்ல, விடுங்க. அதையே ஏன் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இங்க பாரு அனு, உன்னால இது சாதாரணமா எடுத்துக்க முடியுது, ஆனாலும் என்னால எடுத்துக்க முடியாதுடி. எப்பவுமே நீ எனக்கு மட்டும்தான் அனு. நீ என்னோட பொண்டாட்டி. நான் உன்னை என் மனசுல எப்பயோ பொண்டாட்டியா நினைச்சிட்டேன். நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம், புரிஞ்சுக்கோ.
ஐயோ, எனக்கு எல்லாம் புரியுது. நான் இப்போ எங்கே புரியலைன்னு சொன்னேன்? நீங்கள் அதை விடுங்க. அதையே யோசிச்சுட்டு இருந்தா பாருங்கள், நாம் எப்போவாச்சும் தான் டைம் கிடைக்குது ரெண்டு பேரும் நின்று பேசுகிறதுக்கு. இன்றைக்கி நானே உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். நீங்கள் என்னென்னா இவ்வளோ கோவமாக இருக்கீங்க?
எனக்கு மனசே ஆற மாட்டேங்குதானோ, அதனாலதான் எனக்கு கோவம் கோவமா வருது. எனக்கு அந்த கோவத்தை யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியல, அதான்.
<laughs> சரி, இப்போ நம்ம கோவப்பட வேண்டாம். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் நல்லா பேசிகிட்டு இருக்கலாம். என்னை பாருங்க.
சொல்லு.
ஐயோ, என் மூஞ்ச பாருங்க. நீங்கள் பாட்டுக்கு கீழே பார்த்துக்கிட்டே சொல்லுன்னு சொன்னால் என்ன தானே பார்க்க சொன்னேன்?
ம், பார்த்துட்டேன்.
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல போகிறேனே.
சொல்லு, என்ன விஷயம்?
அது I love you மாமா.
அனு, இப்போ நீ என்ன சொன்ன?
ம், அதெல்லாம் ஒரு முறை தான், திரும்ப திரும்பலாம் என்னால் சொல்ல முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
ஏ ப்ளீஸ் டி, இன்னும் ஒரே ஒரு முறை சொல்லு செல்லம், ப்ளீஸ்.
ம், அதெல்லாம் முடியாது. சரி, நான் உள்ளே போகிறேன். பாய்.
ஏ நில்லுடி, நில்லு நில்லு அனு. அனு போயிட்டாளா? இவளால மட்டும்தான் நம்ம கோவத்தை வந்து குறைக்க முடியுது. ஐயோ, எவ்வளோ கோவமா இருந்தேன், வந்து I love யூன்னு சொல்லி என் கோவத்தையே ஃபுல்லாக குறைச்சிட்டு போயிட்டா. நான் நிஜமாவே ரொம்ப லக்கி அனு, நீ கிடைக்கிறதுக்கு. உன்னை என்னால் யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்கவே முடியாதுடி. I love you so much. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.